வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக வெளியாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மோகான் பெரஹெரா தயாரிக்கும் இந்த திரைப்படத்திற்காக இந்திய தொழில்நுட்ப கலைஞர்கள் குழுவுடன் ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த திரைப்படம் மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் பயணத்தையும் இலங்கையின் போர்க்கால நிகழ்வுகளையும் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த மூல திரைக்கதை பிரதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த திரைப்படம் தொடர்பில் மேலதிக விவரங்கள் விரைவில் வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாவுக்கு விற்கப்படும் பெட்ரோலானது முன்னூற்றி பத்து ரூபாவுக்கு ஏன் விற்கப்படுகிறது என இராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த அரசாங்கத்தினால் புதுப்பிக்கத்தக்க சக்தி தொடர்பாக ஒரு திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அதானி குடும்பத்தினுடைய வேலை திட்டங்கள் நிறுத்தப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்கு பொறுப்பான நிபுணர்கள் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். மன்னாரில் உள்ள மக்கள் குறித்த காற்றாலைகளை வேறு இடங்களுக்கு மாற்றுமாறு குறிப்பிட்டு இருந்தார்கள். பெட்ரோல் மூலமாக அல்லது எண்ணெய் மூலமாக நான்கு யூனிட்டுகளை உற்பத்தி செய்வது ஒரு லிட்டர் தேவைப்படுகிறது. இதேவேளை சோலார் ஊடாக நாலாயிரம் யூனிட்டுகளை உற்பத்தி செய்ய முடியும். எந்த அடிப்படையில் இது இடைநிறுத்தப்பட்டது என்பது எனக்கு தெரியாதுள்ளது. அதானி குழுமம் வெளியேறியதால் ஒரு மில்லியன் டாலர் முதலீடு வெளியே சென்றுள்ளது என தெரிவித்தார் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன். யாழ்ப்பாண சிறைச்சாலையில் உள்ள இந்திய மீனவர்களை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் யாழ்ப்பாணம் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை பார்வையிட வேண்டும் என விடுக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்திய மீனவர்களை ஸ்ரீதரன் எம்பி நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வருடம் ஐந்தாம் மாதம் முப்பதாம் திகதி களனிவெளி பெருந்தோட்ட ஜாக்கத்திற்கு உட்பட்ட பீட்ரூட்டு தோட்ட தொழிற்சாலையில் அத்துமீறி நுழைந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமானுக்கு எதிராக பெருந்தோட்ட நிறுவனத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வழக்கு எதிர்வரும் ஆறாம் மாதம் ஒன்பதாம் திகதி ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் குறித்த வழக்கில் சந்தேக நபர்களாக ஜீவன் தொண்டமான் உட்பட பத்து சந்தேக நபர்களின் பெயர்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அவர்களை தலா ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் செல்ல அனுமதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவ்வழக்கில் ஜீவன் தொண்டமான் சார்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி பெருமாள் ராஜதுரை மற்றும் சான் குணதிலக்க ஆகியோர் ஆயரானர். அதே நேரம் களனிவெளி பெருந்தோட்ட யாக்கத்திற்கு சார்பாக சட்டத்தரணிகளான பாலித்த சுபசிங்க மற்றும் சுரேஷ் கயன் ஆகியோர் பிரசன்னமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடும் நோக்கம் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்து தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல் நடத்துவதாக இருந்தால் தேர்தல் திருத்தம் முதலில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனால் தனிநபர் பிரேரணை கூட கொண்டுவரப்பட்டிருந்தது. ஆனால் ஐம்பத்தி ஐந்து சதவீத தொகுதி மற்றும் விகிதாசார முறைக்கு தென்னிலங்கையிலும் கடும் எதிர்ப்பு வந்தது. நாங்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தோம். அவ்வாறான இழுபறியில் மாகாண சபை தேர்தல் நடந்தால் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பதற்கு தயாரில்லை என தெரிவித்துள்ளார். கட்சி வழக்கில் உள்ளது. கட்சியில் உள்ளவர்களே வழக்கினை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். தாயினை நீதிமன்றத்தில் வைத்துக் கொண்டு தாயிடம் உணவு கேட்பது போல எமது கட்சி காணப்படுகிறது. இவ்வாறான சூழல் இருக்கும் போது முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடும் எண்ணம் இல்லை என மேலும் தெரிவித்தார் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
மேற்கு ஜெர்மனியில் பொதுமக்கள் மீது மகிழுந்து ஒன்று மோதியதில் இருவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் மேலும் இருபத்தி ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மகிழுந்தின் சாரதி கைது செய்யப்பட்டதாக அந்த நாட்டின் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து நகர மையத்திலிருந்து விலகி இருக்குமாறு பொதுமக்களிடம் காவல்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். விபத்து தற்செயலானதா அல்லது வேண்டுமென்றே மகிழுந்தால் மக்கள் மோதப்பட்டனரா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் பெர்த் நோக்கி பயணித்திருந்த விமானம் ஒன்று விமானிகள் அறையில் ஏற்பட்ட புகை காரணமாக அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து விமானம் பயணிகள் இதையடுத்து விமான பயணிகளுக்கு எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் தரையிறக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விமானம் புறப்பட்டு சுமார் இருபத்தி ஐந்து நிமிடங்களின் பின்னர் மீண்டும் சிட்னியில் இவ்வாறு தரையிறக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய அதிகாரிகள் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.